ஏன்னு கேட்டா உலகத்துல பார்க்க போனோம்னா ஒரு பெரிய அரச சபையில அரசர் கேட்டாரு, மந்திரியை கூப்பிட்டு கேட்டாரு, ஏப்பா கடவுள் எங்கே இருக்கிறார், கடவுள் எந்த திசையில் பார்த்து கொண்டிருக்கிறார், கடவுள் என்ன செய்து கொண்டிருக்கிறார், மூணு கேள்வியை கேட்டேன். அப்ப வந்து இந்த மந்திரிக்கு வந்து எதுவுமே தெரியல. என்னடா இது சிக்கலான கேள்வியா இருக்கு, கடவுள் எங்கே இருக்காருன்னா நான் கூட்டி கொண்டாந்த காமிக்க முடியும், நாளைக்குள்ள பதில் சொல்லணும், இல்லைன்னா உன் தலையை சிறை எடுத்துருவேன்ட்டாரு, சிரசேதம் பண்ணிடுவேன்ட்டாரு. கடவுள் எங்கே இருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார், எந்த திசையில் பார்த்து கொண்டிருக்கிறார், இது மூணுக்கும் விளக்கம் சொல்லணும்னு மந்திரி கிட்ட கேட்டேன். மந்திரி கிட்ட கேட்டவனா மந்திரி போய் வீட்டுல அழுக ஆரம்பிச்சுட்டாரு, புலம்பிட்டாரு, இவருக்கு தெரியல. அப்பத்தான் அந்த சின்ன பிள்ளையா இருந்தது அவருடைய பேத்தி கூப்பிட்டு, தாத்தா எதுக்கு அழுகிறீன்னு. இந்த மாதிரி அரசர் பார்த்து கேட்டிருக்காருமா, கடவுள் எங்கே இருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார், எந்த திசையில் பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு கேட்கிறான். அந்த ஆள் இதுக்கு போய் நான் என்ன விளக்கம் சொல்ல முடியும்னு சொல்லும் போது இந்த சின்ன பிள்ளை என்ன பண்ணுச்சு, தாத்தா கவலைப்படாதீங்க, கவலைப்படாம இருங்க, நான் போய் இதுக்கு விளக்கம் சொல்றேன் அப்படின்னு சொன்னுச்சு. நீ எப்படிமா சொல்ல முடியும் அப்படின்னு ஒன்னும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி இங்க இருந்து அந்த புள்ள என்ன பண்ணுச்சு, அரச சபைக்கு இங்க இருந்து போனுச்சு. போற உடனே அந்த அரசன் என்ன செஞ்சாரு, என்னம்மா நீ வந்திருக்கிய, என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறாரு. அரசன் நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்றதுக்காக நான் வந்திருக்கேன், நீங்க கேட்டது சாதாரண கேள்வி, அது எங்க தாத்தாலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நானே சொல்லிடுவாங்க. என்ன நீ சொல்ல போற, நான் என்ன கேட்டேன், கடவுள் எங்கே இருக்கிறாருன்னு கேட்டிருக்கிய, ஆமா அதுக்கு நான் பதில் சொல்றேன்னுச்சு. எப்படி, நீ ஏன் சின்ன பிள்ளை பாவம், உனக்கு என்ன தெரியும், அடிய தெரியுமா நுனிய தெரியுமா?
யார் சொன்னா சாமி?
அந்த சின்ன பிள்ளைய பார்த்து அந்த அரசர் நினைக்கிறார், ஆமா பாவம், நீ உன்னை பார்த்தாலே பாவமா இருக்கு, உனக்கிட்ட போய் நான் கேட்கலாமா கேள்வி, நான் கேட்க வேண்டிய ஆட்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அரசர் சொன்னார்.
ஓ,
அப்ப அந்த சின்ன பிள்ளை, நீங்க கேளுங்க அரசர், கடவுள் எங்கே இருக்கிறாருன்னு கேட்டிருக்கேன், பதில் சொல்லுமா அப்படின்னு உடனே, அப்படியா பெரிய ஒரு பாத்திரத்தை கொண்டு வாங்கன்னுச்சு. பாத்திரத்தை கொண்டு வந்து வச்ச உடனே இதை நிறைய பால் ஊத்துங்கன்னுச்சு. உடனே பாலை ஊத்திட்டாங்க. பாலை ஊத்துன உடனே அந்த அரசன்ட்ட கேட்டுச்சு, அரசே இந்த பாலுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு கேட்டுச்சு. பாலுக்குள்ள எல்லாமே இருக்கு. என்ன பாலை எடுத்தோம்னா அடுத்து தயிராகும், நெய்யாகும், அது மோராகும், அதே சமயத்துல அதுல இருக்கக்கூடிய வெண்ணெய் அதுவும் அதுக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு.
என்ன வேணும்? ஓ,
இப்படி சொன்ன உடனே
சனியன் ஜட போட ஆரம்பிச்சிருச்சு. சரி, பூ வச்சிட வேண்டியதுதான்.
இல்ல அப்படி கொடுத்தா தாம இப்படி திரும்பி வர்றோம், அதுக்காக தான் நீ ஒன்றும் வருத்தப்படாத, நீ வாட்டில கோயில்ல அள்ளி வச்சுட்டு போயிடாம
சரி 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 சேச்சா, எனக்கு தான் வருத்தமே கிடையாது. நான் எனக்கு அந்த பழக்கமா இருக்கு. ஒருவேளை நீங்க அள்ளி வச்சிருப்பீங்க அவ்வளவு யாரையும், அதனாலதான் குத்துது உங்களுக்கு
அப்படின்னு உடனே எல்லாமே இந்த வெண்ணெய் முதல் கொண்டு அதுக்குள்ளதானே இருக்கு.
ரெண்டு தடவை.
ஆமா, அதனால இதுக்குள்ள இருக்க அரசே ஒரு பாலுக்குள்ள இது இத்தனையும் இருக்கு, உங்களால கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டுச்சு.
சரி,
அத்தனையும் அதுக்குள்ளதாமா இருக்கு. அந்த பாலுக்குள்ள எப்படி அத்தனை பொருளும் அடங்கி இருக்கிறதோ அது போல கடவுளாகப்பட்டவர் இந்த பாலுக்குள்ள எப்படி எல்லாம் கலந்திருக்கோ அது போல கடவுளாகப்பட்டவர் எல்லா இடத்திலையும் கலந்து இருக்கிறார் கடவுள்னு சொல்லி முதல் விளக்கம் இந்த புள்ள கொடுத்துச்சு. அப்ப இவர் கேட்டாரு, சரிம்மா கடவுள் எந்த பக்கமா பாத்துக்கிட்டு இருக்காருன்னு கேட்டுச்சு. இவர் கேட்டவொடனே அந்த புள்ள சொன்னிச்சு, ஒரு தீபம் ஒண்ணு ஏத்துங்க அப்படின்னுச்சு. ஒரு தீபத்தாகப்பட்டதை அப்படி எரிய விட்டு ஏத்தி விட்டாங்க. ஏத்த உடனே அந்த விளக்காகப்பட்டது அப்படி எரியும் போது இது எந்த பக்கம் பார்த்துக்கிட்ட அரசை வந்து எரியுது அப்படின்னு கேட்டவொடனே அரசர் சொன்னார், அது எல்லா பக்கமும் தானே தெரியும் அப்படின்னு. அது மாதிரிதான் கடவுள் எல்லா திசைகளையும் பார்த்து கொண்டிருக்கிறான்னு ரெண்டாவது விளக்கம் கொடுத்துச்சு. மூணாவது, கடவுள் என்ன செய்து கொண்டிருக்கிறாருன்னு கேட்டிருக்கீங்க அப்படின்ன உடனே, ஆமா அப்படியா, கொஞ்ச நேரம் நான் அரசனா இருக்கேன், நீங்க கொஞ்சம் இறங்கி வாங்கன்னுச்சு.
அப்படியா, சரி அப்படின்னு இவர் இறங்கி வந்துட்டாரு. இந்த பொண்ணு போய் அரச சபையில உட்காந்துச்சு. அப்படி சும்மாசனத்துல ஏறி உட்கார்ந்த உடனே, அரசுல ஏறி உட்கார்ந்த உடனே ஒரு சில பேருக்கு வந்துடும்ல மண்டக்கணம். அந்த மாதிரி இவர் சும்மாசனத்துல ஏறி இந்த குழந்தை உட்காந்துச்சுல்ல, உட்கார்ந்தவொடனே அப்பதான் சொன்னுச்சு, முதல்ல காவலாளிகளை கூப்பிட்டுச்சு, இந்த அரசனை பிடிச்சி முதல்ல சிறையில் அடங்கினுச்சு. அரசனுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நான் போய் சிறையில் அடைய போடுறதா, என்னம்மா காரணம் அப்படின்னு கேட்கும்போது, இதைத்தான் கடவுள் செய்து கொண்டிருக்கிறார். குப்பையை மேட்டை வந்து கோபுரமாக்குறாரு, கோபுரத்தை வந்து குப்பை மேடாக்குறாரு. அது போல இந்த உலகத்துல கீழே இருக்கிறவனை மேலே கொண்டு வர்றாரு, மேலே இருக்கிறவனை கீழே கொண்டு வர்றாரு. அது மாதிரி கடவுள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை இதுதான் சொல்லி மூணுக்கு விளக்கம் கொடுத்துச்சுன்னா காரணம் என்ன? பெரிய மனிதராக இருந்தாலும் இந்த அவருக்கு தெரியாததை இந்த சின்ன புள்ள விளக்கம் கொடுத்துச்சுன்னா அது மாதிரி உங்கள்கிட்ட விளக்கத்தை நான் எதிர்பார்க்கிறேன். பெரிய மனுஷனா இருந்தாலும் உங்களை அறிவாளியா நான் கருதுறேன்.
அடே அப்பா. அட.